சொல்லுவாங்க?
ஆ.
சொல்லு.
நான் வீடு மக்கள தெரியும்.
இல்லை, தமிழில் பேசு. நீ தமிழில் பேசு, உருதுல பேசாத, தமிழில் பேசு.
உருத்திக்கு.
தமிழில் டீச்சர் என்ன சொல்லுவாங்க?
சித்தடா.
டீச்சர்.
தாக்கி போடுறடா இவன்.
பேசு.
பேசணுவா?
தமிழில் பேசு.
பேச விட மாட்டேன்.
சரி, என்ன சொல்லுவாங்க டீச்சர் சொல்லு.
மியா குட்டி.
யாரை உன்னை சொல்லுவாங்களா?
ஆமா, அழகான பூனை சொல்லுவாங்க.
ஆ.
அப்புறம் சாப்பிட்டு வச்சுக்கிறேன்.
ம்.
நீ அழகான பூனை சொல்லுவாங்க.
ஓ, நீ அழகான பூனை சொல்லுவாங்களா?
ஆமா.
எதுக்கு பூனை சொல்லுவாங்க?
நான் பூனைலே.
என் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ எதுக்கு பூனை?
ஆ, அழகான பூனை பா.
யாரு?
அதான் தமிழில் என்ன சொல்லுவாங்க?
பூனை.
எதுக்கு என் வால் புடிக்கிற?
சரி.
நான் இப்படிதான்டா புடிப்பேன், நீ என்னடா பண்ணுவ சொல்லி.
மிஸ்ஸு என்ன சொல்லி தருவாங்க உனக்கு?
மிஸ்ஸா?
கை வடிக்கிறடா.
ABCD.
டேய், டேய், டேய்,
உன்னை மிஸ்ஸு என்னன்னு சொல்லுவாங்க?
தமிழ் மாயா.
மிஸ்ஸு என்னன்னு கூப்பிடுவாங்க உன்னை?
அர்ஃபா.
அர்ஃபா.
ஆமா.
ஆ, அர்ஃபா என்ன சொல்லுவாங்க?
அர்ஃபா, அர்ஃபானா.
ம். அர்ஃபா தான்.
ஆ.
உன்னை மிஸ்ஸை போட்டு அடிப்பாங்களா?
இல்லையா.
ஆ, என்ன செய்வாங்க?
அம்மா மாஸ்க் பண்ண மிஸ் பப்பி திங்கி வச்சேன்.
தமிழில் சொல்லது.
தமிழ் சொல்லுவேன்.
சொல்லு, அந்த மிஸ் என்ன பண்ணாங்க?
மிஸ்ஸா?
மாஸ்க் போட்டிருந்தாங்களா? அந்த மிஸ் என்ன பண்ணாங்க?
பப்பி குடுவாங்க, பப்பி.
யாருக்கு?
இந்த.
யாருக்கு?
இந்த பா.
அதான் யாருக்கு?
இங்கு.
ஆ?
இந்த பா.
உனக்கா?
ஆமா.
ம்.
இங்க.
எனக்கு.
எனக்கு.
ஆ.
எனக்கு.
ஸ்கூலில் போனோன்னா தமிழும் கற்றுக்கணும் சீக்கிரமா, சரியா?
சரியா.
ம்.
சரி.
என்ன சாப்பிட்ட மதியானம்?
மதியானம் வாய்ஸ்.
என்ன சாப்பிட்ட?
வாய்ஸ்.
வாய்ஸ்.
ஆமா.
சரி, உன் ஃப்ரெண்டுங்க எத்தனை பேர் ஸ்கூலில்?
டேய்.
சூழல் ஃப்ரெண்டு ஐமனு, அஸ்மியா, சோஃபியா, ஐமான்.
ம்.
அப்புறம்
ம்.
எல்லாமே இருக்காங்க.
எல்லாமே இருக்காங்க. எல்லாருமே உன் ஃப்ரெண்டா?
ஆமா.
என்ன சொல்லுவாங்க உன் ஃப்ரெண்டு உனக்கு?
ஃப்ரெண்டு எனக்கு இந்த ஹிலாங்கி ஹிலாங்கி
वो चढ़ गाना रे।
தமிழில் சொல்லு, என்ன பண்ணுவாங்க ஃப்ரெண்டு?
ஹோ.
ஃப்ரெண்டா எனக்கு விளையாட மாட்டாங்க.
உன ஹல்க்கு.
ஏன்?
நம்ம எனக்கு எனக்கு மிஸ்ஸு அவளுக்கு தெரிய மாட்டல, அவளுக்கு
வாயில வச்சுட்டா. யாரா நீயா? போகலையா? போகலடா வெள்ளை தக்காளி.
ம்.
அச்சுவா.
யார் அடிச்சிருவா?
என்னை எடுத்து விடுடா, இது
மிஸ்ஸு.
ஏன் அடிச்சிருவா?
எடுத்து விடு.
எனக்கு அடிச்சால அதான்.
நல்லா பொத்துக்கோ ப்ளீஸ், பொத்துக்கோ பொத்துக்கோ ப்ளீஸ் பொத்துக்கோ.
சரி, அடித்தா நீ என்ன பண்ணணும்?
அடிக்கணும்.
டேய் பொத்து புல்லு
ஃபஸ்ட்டு ஒழுங்காக சொல்லணும்ல.
பொத்து புல்லுடா, சீக்கிரம்டா.
ஆ.
சாரி சொல்லிச்சா அந்த பாப்பா?
இல்லை.
போடு எடுறா, இது எடுக்க
ஓ, திரும்பி நீயே அடிச்சிடு.
இதுக்கப்பா.
மாட்டேடா.
ஆ,
போடா, நீ போட்டு பொத்துக்கோ.
ஏன் அடிக்கக்கூடாதா?
ஒன்ன இது
அடிக்கூடாது.
அப்புறம் என்ன பண்ணணும்?
ஐச்சாச்சா ஆடுறடா.
பப்பி கொடுக்கணும்.
நல்ல வேலை நான்
ஓ, அடிச்சுட்டு அவள் அடிச்சிட்டா
ம்
மாட்டிக்கிட்டேன்.
நீ வந்து பப்பி கொடுக்கணுமா?
ம்.
ஏன்?
ஓ அப்பா,
அருமையா கேட்டு பண்ணல அதான்.
யார் கியூட்டி பொண்ணு?
அருமையா.
அசீமியாவா பேர்?
ஆமா, குடுமி
ஓகே,
நானா மாட்டிக்கிட்டேடா.
போட்டுக்கொள்ள அருமையா அதான்.
நான் வெளியே வந்துட்டேன்.
சரி சரி.
என்ன இது?
ம்.
ஓ, அதை அடித்தா நீ அடி வாங்கிக்கணும், நீ பப்பி கொடுக்கணுமா?
எடுத்து விடுறா, குத்தி புட்டுது.
இல்ல.
ப்ளீஸ் எடுத்து
ம்.
அது எனக்கு அச்சல அதான் நான் அவளை அச்ச.
விடு, என்னால முடியலடா.
எதுக்கு அடிச்ச?
நீ அச்ச சொல்லிய.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்
யாரு நான் சொன்னேனா?
ஆமா.
ப்ளீஸ்டா.
அடி.
நான் உனக்கு கடிச்சிருவேன். கடி கடிக்குடியே கடிக்குடியே
ஆ, எப்போ சொன்னேன் அடிச்சேன்ட்டு?
இப்பதான் சொல்லிய.
கடிக்குடியே.
நான் பப்பி கொடுக்க தானே சொன்னேன்.
வச்சுக்கான இது
ஆமா.
நீ எதுக்கு அடிச்ச?
நல்ல வேலை போட்டோம்.
நச்ச இல்லப்பா.
நல்ல வேலை பாசத்துக்கு கடிக்கல.
சரி விடு.